அம்மா ரெடிமிக்ஸ் சமையல் போட்டி ஊர் ஊராக நடத்தும் பொறுப்பு சமையல் நிபுணர் செல்லம்மாளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. நிறைய ஊர்களில் பரிசுக்குரிய போட்டியாளரை தேர்ந்தெடுப்பது கஷ்டமாகவே இல்லை. ஆனால் கும்பகோணத்தில் மட்டும் ஐந்து பேர் நல்ல சுவையுடன் தயாரித்திருந்தார்கள். அவர்களில் ஒருவரை மட்டும் எப்படி தேர்ந்தெடுப்பது குழம்பித்தான் போனாள். ஐந்து பேரில் நான்கு இளம் பெண்கள், ஒருவர் வயதான பெண்மணி. அவருடன் வந்திருந்த கணவர், இதற்கு போய் என்ன குழப்பம், ஐந்து பேரிடமும் தனித்தனியாக இந்த கேள்வியை கேட்டுப்பார் என்று ஒரு யோசனையை சொன்னார். ஐந்து பேரையும் வரவழைத்து சமையல் சுவையாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அம்மா ரெடிமிக்ஸில் சமைத்து அதை அழகாக டெக்கரேஷன் செய்தால் கண்ணை கவரும் ருசி கிடைக்கும் என்று ஒவ்வொரு மாதிரியாக நான்கு இளம் பெண்களும் சொன்னார்கள். வயதான பெண்மணி மட்டும் அம்மா ரெடிமிக்ஸில் சமைத்து அதை அம்மாவின் அக்கறையோடு பரிமாறும் போது சுவையோ சுவை என்றாள். என்னதான் சுவையாக சமைத்திருந்தாலும் அதை அன்போடு பரிமாறினால்தான் சாப்பிட முடியும் என்று சொன்ன வயதான பெண்மணிக்கே பரிசு கிடைத்தது.